Huge claps is required.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி சனிக்கிழமை 11ஆம் தேதிங்க. ஆக்சுவலாக நாளைக்கு சண்டே வந்து நாங்கள் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் pongal celebration வச்சுருக்கோம். pongal கிட்ட வச்சோன்னா பொங்கலுக்கு நம்ம வீட்டில் டயர்ட் ஆகிடுறாங்களா, அதனால் இந்த வாட்டி சண்டே பசங்க ஆஃபீஸ் போகிறவங்கலாம் வீட்டில் இருப்பாங்கன்றதால சண்டே பிளான் பண்ணியிருக்கோம். பொங்கல்னா என்னங்க, கோலம் இல்லாமையா? அதனால தான் இப்போவே கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். கார் பார்க்கிங்லேயே கழுவிட்டு கோலம்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். நாளைக்கு பானையெல்லாம் வச்சு பொங்க போகிறோம். செம்ம வைபாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதை நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. கரும்பு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். கோலம் போட்டுருக்காங்க, பார்க்கலாம் வாங்க.
கோலம் போடுறதுக்கு கார் பார்க்கிங் ஏரியா தாங்க சூஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா வழியில் போட்டோன்னு வைங்க, நைட்டில் என்ன கார் வந்தால் கலைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் வானம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்ததுங்களா, மழை பெஞ்சால் போட்ட கோலம்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால கார் பார்க்கிங்லேயே போட்டுடலான்னு முடிவு பண்ணோம். கோலம்னா லேடிஸ் தான் போடணும் அப்படின்னு இல்லாமல் ஜென்ஸுமே வந்து ஹெல்ப் பண்ணாங்கங்க. மாடு, ஜல்லிக்கட்டு காலையெல்லாம் அவங்க தான் வரைஞ்சாங்க. அப்புறம் லேடிஸ் நாங்கள்லாம் கலர் கொடுத்தோம். அப்புறம் எல்லாமே ரங்கோலியாக இருந்ததுங்களா. ஆனால் இந்த தேர்கோலம் மட்டும் புள்ளி வச்சு கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதில் பசங்க எல்லாமே வந்து நாங்களுமே கோலம் போடுவோம் அப்படின்னு சின்ன சின்ன கோலங்கள் போட்டு அவங்க தகுந்த மாதிரி கலர் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நேரம் போகிறதே தெரியாமல் ரொம்ப ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியாக இருந்ததுங்க. அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் கோலம் அப்படின்னாலே 3 புள்ளி 5 புள்ளியோடு முடிஞ்சு போகுதுங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய கோலம் போட தெரியாதான்னா அதுதான் இல்லை, எங்களுக்கும் தெரியும் அப்படின்றது எங்களோட திறமையை காட்ட இந்த pongal celebration ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதுங்க. மார்கழி பனியும் பொருட்படுத்தாமல் 11 மணி வரலும் கோலம் போட்டோன்னா பார்த்துக்கோங்களேன்.
Good morning மக்களே. சண்டே காலைல மணி 9:30 ஆயிடுச்சுங்க. நாங்கள் பொங்க பானையெல்லாம் வச்சுட்டோம். இப்போ இந்த ட்ரெடிஷ்னலாக அடுப்பு வைக்கிறதுலாம் நமக்கு அவ்வளோவா தெரியுதுலைங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இவங்க தான் போன வருஷமும் பண்ணாங்க. அவங்க கைட் பண்ண நான் ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கும் இது புதுசு தான். கோயிலெல்லாம் pongal வைக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வச்சுடுவார். அதனால் நானும் கற்றுக்குறேன் இவங்ககிட்ட எப்படி வைக்கணும் விறகெல்லாம் அப்படின்ட்டு. எப்போவுமே ரெண்டு அடுப்பில் ஒரு அடுப்பு சீக்கிரம் வந்துடுங்க. இந்த அடுப்பு இவ்வளோ நேரம் நான் கொஞ்சம் கஷ்டப்படுத்துச்சு, இப்போ சீக்கிரம் ஆயிடுச்சு. 12க்குள்ளே பொங்கிடுவோம்னு நினைக்கிறேன். தோரணம் மாயெல்லாம் கட்டியாச்சுங்க, கரும்பும் கட்டியாச்சு. இன்னைக்கு இன்னும் பசங்களோட டான்ஸ் இருக்குது. லேடிஸ் எல்லாம் வர நாங்கள் டான்ஸ் ஆட போகிறோம். அப்புறம் ஜென்ஸு சமைக்க போகிறாங்க. இன்னும் நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்க போகுது இந்த வீடியோவில். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
pongal வைக்கிறதுக்கு பானையை வெள்ளிக்கிழமையே வாங்கி நாங்கள் ரெடி பண்ணிட்டோங்க. நான் இப்போ பச்சரிசி தான் கழுவிட்டுருக்கேன். என்ன நாங்கள் 2 பேர் மட்டும் இருக்கோன்னு பார்க்குறீங்களா? பசங்க இருக்க வீட்டில் அவங்களெல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிட்டு லேடிஸும் ரெடி ஆகணும் இல்லைங்களா? அவங்களாம் டான்ஸ் ஆட போகிறாங்க. அதனால தாங்க அவங்கெல்லாம் ரெடி ஆகி கீழே வந்துட்டாங்கன்னா இன்னும் கலகலப்பாக இருக்கும். அடுப்பு நல்லா எரியணும்னா ஊதுவாங்க இல்லைங்களா? அதுக்கு ஊதாங்கோல்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அங்கே ஒரு பிளாஸ்டிக் பைப் இருந்ததுங்க. அதையே எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே பானையில் pongal வேகிறதுக்குள்ளே அந்த பக்கம் ஜென்ஸு பசங்க எல்லாமே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் கீழே வந்துட்டாங்க. அவங்களும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி கேம்ஸ் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கொக்கோ, பம்பரம் இது மாதிரி செம்ம ஃபன்னாக இருந்ததுங்க. பாதியிலே இந்த வீடியோலேருந்து வெளியே வந்துடாதுங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் நம்மளுக்கு செம்மையான இதெல்லாம் இருக்குது. டான்ஸ், லேடிஸ் டான்ஸ் ஆட போகிறாங்க, அப்புறம் ஜென்ஸ்லாம் சாம்பார் சாதம் செய்ய போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அதனால் ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பால் பொங்க போதுங்க. ஹாப்பி pongal. பொங்கலோ பொங்கல்னு எல்லோரும் சேர்ந்து சொல்லும் போது செம வைபாக இருந்தது. பால் பொங்கும் போது பெரியவங்க ஒருத்தர் கொலவை போட்டாங்க. இதெல்லாமே எங்களுக்கு ஒரு புதுசாக இருந்தது. எப்பயுமே கிச்சனுக்குள்ளே குக்கரில் pongal பொங்குறதுக்கு பதில் இது மாதிரி செய்யும் போது செம வைபாக இருந்ததுங்க. எல்லோரும் சேர்ந்து கும்பிட்றது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்ததுங்க. எப்பயும் போல் ஒரு பானையில் ven pongalum ஒரு பானையில் சக்கரை pongalum தான் செய்ய போகிறோம். வெண்பொங்கலை அப்புறமா தயிர் சாதமாக செஞ்சிட்டோம்னா மத்தியானம் லஞ்சுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு sakkarai pongal தான் கலரணும். அது பானை கொஞ்சம் பெருசாக இருந்ததால் எங்களால் கலர முடியலைங்க. அப்பப்போ அங்கே இருக்க ஜென்ஸும் வந்து கலரி கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 12:01 யமகண்டம் இல்லைங்களா? அதுக்குள்ளே சாமி கும்பிட்டணும் அப்படின்றதுனால செய்த பொங்கலை இலை போட்டு சுவாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அப்படியே சூரிய பகவானுக்கும் எல்லாருமே பேர் பேராக தீபாரதனை காட்டணுங்க. சாமி கும்பிட்ட பிறகு வேறு என்னங்க, செய்த சக்கரை பொங்கலை பிரசாதமாக அப்போவே சுட சுட எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க.
அடுத்து நம்ம pongal செலிப்ரேஷனில் முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோங்க. லஞ்ச் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. பாய் எடுத்து வந்து போட்டு அங்கங்கே கட்ரு கத்தியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு எப்படி ரவுண்டாக உட்காந்து கலகலப்பாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இவங்க கட் பண்ணுறதை பார்த்து வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாம் வந்துட்டு என்னங்க இதுக்கு முன்னாடி எனக்கு கட் பண்ணி ஹெல்ப் பண்ணதே இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ளே எங்கள் மாஸ்டர் ஷெஃப்பு ஸ்டவ்வை பார்த்து வச்சு டபரா வச்சுட்டாருங்க. இனி சாம்பார் சாதம் அமக்கரமாக வரப்போகிறது பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் சாம்பார் சாதம் ப்ரிப்பரேஷன் ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே பக்கத்தில் லேடிஸ் எல்லாம் உரியாடி அது ஒரு கலகலப்பாக போயிட்டுருக்குங்க. அப்பப்போ அதையும் பார்ப்பீங்க.
என்னென்ன தெரியுது உள்ள?
நான் கலர் வரலனா கலர் வரலனா கலரே போடலப்பா. காஷ்மீர் மிளகா தூள் தானே.
நான் பாஸ்கர்ண்ணே.
கொஞ்சம் லெஃப்ட் லெஃப்ட், ரொம்ப வேணாம் ரொம்ப வேணாம், ஸ்ட்ரைட்டா தான் பாருங்க. ஓகே ஸ்டாப் ஸ்டாப், அடிங்க ஸ்டாப்.
அதுதான் அதுதான். ரைட், அவ்வளோதான். அப்போ டக்குனு
கொஞ்சம் லெஃப்ட் லெஃப்ட், ரொம்ப வேணாம் ரொம்ப வேணாம், ஸ்ட்ரைட்டா தான் பாருங்க. ஓகே ஸ்டாப் ஸ்டாப், அடிங்க ஸ்டாப்.
இந்த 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 இதை வச்சு கீழே கேஸ் ஆஃப் பண்ணு.
pongal செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சுங்க. 12:30 இல்லைங்களா, அதனால 12 மணிக்கு முன்னே பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். அப்புறம் எங்கள் லேடிஸ்லாம் அழகாக டான்ஸ்லாம் ஆடினாங்க. நாங்கள் ஆடுறது பார்த்து ஜென்ஸும் ஒரு ஆட்டம் போட்டாங்க. எல்லாமே இந்த சூப்பராக celebration ஆயிடுச்சுங்க. இப்போ லஞ்ச் டைம். இவ்வளோ ஞாபகம் இருக்குங்களா? நம்ம பாட்லக் வீடியோவில் biriyani விரிவாக செஞ்சு காட்டியிருப்பாரு. அவர் இன்னைக்கு கொஞ்சம் சமைச்சிருக்காரு. எங்கள் எல்லாருக்கும் ரெஸ்ட் கொடுத்துட்டு என்ன சமைச்சிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. அவர் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
எல்லாருக்கும் ஹாப்பி தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள், pongal நல்வாழ்த்துக்கள். நாங்கள் எங்கள் விஜிஎன் டெம்பிள் டவுனில் இந்த JNK பிளாக்ல வந்து நாங்கள் ஒன்றா சேர்ந்து இந்த பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டுருக்கோம். அக்கா சொன்ன மாதிரி கும்மி பாட்டு, உரியடி, பசங்களுக்கு சின்ன சின்ன கேம்ஸு, அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஒரே ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் சாம்பார் சாதம் பண்ணியிருக்கோம். ஒரு 70 பேருக்கு பண்ணியிருக்கோம். அருண்
ஸ்பெஷல்னா ஜென்ஸே பண்ணியிருக்காங்க எல்லாம். எங்கள் லேடிஸ் எதுவுமே ஹெல்ப் பண்ணாமல் ஜென்ஸே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ண போகிறாங்க, பார்க்கலாம். வாசனை அப்படியே தனியாக வாசனை தூக்குதுங்க. எப்போ சார் கொடுப்பாங்க, சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாம்பார் சாதத்துக்கு சிப்ஸு, ஊறுகாய். ரொம்ப thanks சொல்லிக்கோங்க தம்பிக்கு. எங்கள் லேடிஸ்க்கெலாம் இன்னைக்கு ரெஸ்ட்டு.
செய்த சாம்பார் சாதத்தை சுட சுட சிப்ஸோடையும் ஊறுகாவோடையும் சாப்பிட்றதுக்கு அமிர்தமாக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது அது இன்னும் சூப்பராக இருந்ததுங்க.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. அப்போ celebration முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இன்னும் இல்லைங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சாம்பார் சாதம் செய்யலான்னு முடிவு பண்ணும்போது நான்வெஜ் லவர்ஸ்லாம் biriyani செய்யலாமே அப்படின்னு ஐடியா கொடுத்தாங்க. அதெல்லாம் முடியாது, பானை வச்சு pongal பண்ணுறோம், ஸ்ட்ரிக்டாக நோ நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டோம். அதனால் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு மறுபடியும் நம்ம ஷெஃப்பு நைட்டு சிக்கன் biriyani பண்ண போகிறாருங்க. அதை நீங்கள் பார்க்க வேண்டாமா? ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி சிக்கன் biriyani நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் குட்டீஸ் எல்லாம் டான்ஸ் ஆட போகிறாங்க, அந்தாக்ஷிலாம் நடக்க போகுது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் பண்ணோம்னா ரொம்ப லாங் ஆகிடும். நீங்கள் எப்பயும் போல் ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே வந்துடுவீங்க. அடுத்த வீடியோ மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.